அனைவருக்கும் வணக்கம். கேபினட்டுக்கு போறவங்களே சும்மா இருக்காங்க, கேண்டீனுக்கு போறவங்க ஆட்டம் தான் தாங்க முடியல என்று ஃபேஸ்புக்கில் பதிவு ஒன்றை பார்த்தேன். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பின் அதுதான் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவின் முதல் பிரதமர் நேருவுக்கு பிறகு மூன்றாவது முறையாக தேர்தலில் வெற்றி பெற்று பிரதமர் ஆகும் Modi யின் மகத்தான சாதனையை மறைத்து ஏதோ பாஜகவும் Modi யும் தோற்று விட்டது போல் ஒரு மாயையை உருவாக்கி மகிழ்கிறது காங்கிரசும் அதன் கூட்டணி கட்சிகளும். கடந்த 3 நாடாளுமன்ற தேர்தல்களிலும் 100 தொகுதியை கூட தொடாத காங்கிரஸ் தன் அத்தனை கூட்டணி கட்சிகளின் சீட்டுக்களை கூட்டினாலும் பாஜக தனித்து பெற்ற சீட்டுக்களை தொட முடியாத போதே இந்த பீற்று பீற்றி கொண்டு பேட்டி தருகிறார்கள் அதன் தலைவர்கள். பேட்டிகளில் மூத்த தலைவர் ராகுலின் உடல் மொழியில் மமதை தெரிகிறது. உண்மையில் பாஜகவும் Modi யும் வெற்றி பெற்று ஆட்சியை தொடர இருக்கிறார்கள். மூன்றாவது முறை கூட 3 இலக்க தொகுதிகளை தொட முடியாத காங்கிரசுக்கு இத்தனை ஜம்பம் தேவையில்லை. Modi சாதிப்பார். அவராக அவரே அவருக்கு பிரதமர் பதவி தேவையில்லை என்று நினைக்கும் வரை அவர்தான் பிரதமர் என்பது ராகுலுக்கும் தெரியும். ஒட்டுமொத்த வடக்கிந்தியர்களும் Modi க்கு பெரும்பான்மை தந்தபோது வடக்கன்ஸ் என்று வசை பாடியவர்கள் இப்போது அதே வடக்கிந்தியர்கள் தீர்ப்பை வைத்து பேசி மகிழ்கிறார்கள். ஆனால் இந்த தீர்ப்பையும் Modi ஸ்திரமாக்கி நாட்டிற்கு தன்னால் ஆன நல்லதை தொடர்ந்து செய்ய பாடுபடுவார் என்பது உறுதி. தமிழகத்தில் திமுக தோல்வி அடையும் போதெல்லாம் முன்னாள் முதல்வர் கருணாநிதி சொல்வார், தமிழர்கள் சோற்றால் அடித்த பிண்டங்கள் என்று. பாஜகவுக்கு பெரும் நம்பிக்கையாக இருந்த உத்தரப்பிரதேசம் போன்ற மாநில மக்கள் காங்கிரஸ் கூட்டணியின் போலி வாக்குறுதிகளை நம்பி சப்பாத்தியால் அடித்த பிண்டங்களாக மாறிவிட்ட போதும் பிற மாநிலங்கள் Modi யை கைவிடவில்லை. ஆட்சியமைக்க வழி செய்திருக்கிறது. அது தவிர ஒடிசாவில் ஆட்சியை பாஜக பிடித்துள்ளது. ஆந்திராவில் NDA கூட்டணி ஆட்சி அமைக்க உள்ளது. தெலுங்கானாவில் பலமாக வென்றுள்ளது. கேரளாவில் புதிய கணக்கை துவங்கியுள்ளது. அது மட்டுமல்ல, தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுத்துள்ளது. கூடவே பிரதமர் Modi யின் நல்லாட்சியும் தொடர்கிறது. அது மட்டுமே வளமான செய்தி. இது கொண்டாட வேண்டிய தருணம். நன்றி.